எல்லாம் வல்ல சித்தர் துணை, அவனருளாலே அவன் தாழ் வணங்கி. Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல அறுபத்தி நாலு சிவமூர்த்திகள்ல சங்கர நாராயண மூர்த்தி தத்துவத்தை பத்தி தான் பார்க்க போறோம். ஒரு முறை திருமால் சிவபெருமான நோக்கி கடுமையா தவம் புரிகிறார். அவரோட தவத்துக்கு மனமிறங்கிய எம்பெருமான் நிகரற்ற வல்லமையும் அனைவரையும் மயக்குகின்ற மாயையும் தந்தருள்றார். அதன் காரணமாத்தான் திருமாலுக்கு மாயன் என்ற பெயர் வருது. மேலும் எனது இடது புறமும் நீயாவாய் அப்படின்னு சிவபெருமான் திருமாலுக்கு அருள் செய்கிறார். அதன் காரணமா இறைவனுக்கு துணையாக இருக்கும்போது பார்வதியாகவும், ஆணுருவம் கொள்ளும் போது திருமாலாகவும், கோபமுற்ற நிலையில் காளியாகவும், போர் முனையில் நிற்கும் போது துர்க்கையாகவும் திருமால் விளங்குகிறார். அரியலாள் தேவி இல்லை என்று அப்பர் பெருமான் சொல்றார். அதாவது திருமாலே சிவபெருமானுக்கு தேவியா இருக்காரு. இந்த தத்துவத்தை நம்ம ஆழ்ந்து சிந்திக்கும் போது ஹரியும் சிவனும் ஒன்று என்பது மிக தெளிவா விளங்குது. திருமால் மோகினி வடிவம் எடுத்தார். அப்போ சிவபெருமானுக்கும் மோகினிக்கும் பிறந்ததுதான் சாஸ்தா. வலப்புறம் மழுவும் அபயமும் இடப்புறம் சக்கரமும் வரதமும் கொண்டு சங்கர நாராயணனாக தோன்றும் திருக்கோலத்தைத்தான் இந்த sankaranarayana moorthy என்றும் கேசவார்த்த மூர்த்தி அப்படின்னு சொல்றாங்க. ஆதி முதல்வனான சிவபெருமான் ஆக்கல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளுதல் என்ற ஐந்தொழில்களை இயற்றி வர்றாரு. தன்னோட பிரதிநிதியா ஒவ்வொரு தொழிலுக்கும் ஒருவரை நியமித்து ஐந்து தொழில்களை சிறப்புற செய்கிறார். திருமால் காக்கும் கடவுளா இருக்கார். சிவபெருமானின் அம்சத்திலிருந்து உருவானவரே திருமாலின் வடிவம். இத சரியா தெரிஞ்சிக்காம சிலர் வீணான சர்ச்சையில ஈடுபடுறாங்க. இதனால ஆன்மீக முன்னேற்றம் தான் தடைபடுமே தவிர எந்த முன்னேற்றமும் ஏற்படாது. இதை தெளிவுபடுத்தத்தான் இந்த கோலம். இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு ஒரு குணம் இருக்கும். ஒருத்தருக்கு சரின்னு படுறது இன்னொருத்தருக்கு தவறுன்னு படும். ஒருத்தருக்கு ஆடை அணிவதில் ஆர்வம் இருக்கும், ஒருத்தருக்கு அதுல ஆர்வம் இருக்காது. ஒருத்தருக்கு கடவுள் பக்தி இருக்கும், ஒருத்தருக்கு கடவுள் பக்தி இருக்காது. இது மாதிரி ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு ஒரு குணாதிசயங்கள் இருக்கும். எல்லாருக்கும் ஒருமித்த எண்ணம் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறது அறியாமை. ஒருமித்த கருத்து என்பது எப்போதும் தோன்ற முடியாது. அப்படி தோன்றினால் இந்த உலகம் செயலற்ற நிலையில்தான் இருக்கும். கருத்து வேறுபாடுகள் கலந்திருப்பதால் தான் இந்த உலகத்தின் இயக்கம் செம்மையா நடந்து வருது. அதுபோல சிவபெருமானின் தோற்றமும் திருமாலின் தோற்றமும் வெவ்வேறு வகையில் காட்சியளிக்கிறதுனால சிலர் சிவபெருமான் தான் முழு முதற் கடவுள் அப்படின்னும், ஒரு சிலர் திருமால் தான் முழு முதற் கடவுள் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி யார் என்ன சொன்னாலும் உண்மையை தெளிவா வேத ஆகமங்கள் நமக்கு விளக்கி இருக்கு.
ஒவ்வொரு உயிர்களிடத்திலும் அந்த ஈஸ்வரன் உறைந்திருக்கிறான். அந்த ஈஸ்வரன் உருவம் உள்ளவனாகவும் இருக்காரு, உருவமற்றவராகவும் இருக்காரு. நம்முடைய உடலிலே உறைந்திருக்கும் இறைவனை நாம உணர முடியும். இறைவனை தியானம் செய்தால் அந்த அற்புத ஒளி நம்மிடம் பிரகாசிப்பதை நாம் அறியலாம். ஆண், பெண், மிருகங்கள், பறவைகள் ஆகிய அனைத்து உயிர்களுக்குள்ளேயும் இறைவன் ஆன்மீக ஒளிய வீற்றிருக்காரு. தன்னலம், போராமை, அறியாமை, செருக்கு இவையெல்லாம் இந்த ஆன்மீக ஒளியை மூடி மறைச்சிருக்கு. அந்த சிறுமைகளை எல்லாம் வென்று ஈஸ்வரனை நாம் காணணும் அப்படின்னு வேதங்கள் எல்லாம் சொல்லுது. இதை புரிஞ்சிக்காம ஹரி பெருசா சிவன் பெருசா அப்படின்னு சர்ச்சையில ஈடுபடுறோம். ஆனா இந்த குழப்பம் அம்பிகைக்கே வருது. அரண் அதிகமா ஹரி அதிகமா அப்படின்னு ஒரு கேள்வி உமையம்மைக்கே வருது. அதை தெளிவுபடுத்துறதுக்காக இறைவனை நோக்கி கடுமையா தவம் செய்யறாங்க. ஹரியும் சிவமும் சமம் அப்படிங்கிறத அன்னைக்கு உணர்த்துறதுக்காக இருவரும் இணைந்த கோலத்துல சிவபெருமான் காட்சியளிக்கிறார். சங்கரன் கோவில் என்ற ஊர்ல சங்கரநாராயண பெருமாள் கோவில் கொண்டிருக்கிறார். அந்த தலத்தின் தல புராணத்திலேயே அம்பிகை தவம் ஏற்றியதும் சிவபெருமான் சங்கர நாராயணராக காட்சியளித்ததும் அந்த தல வரலாற்றுல இருக்கு. சிவபெருமானையே நெஞ்சில் நிறுத்தி அற்புதமான பாடல்களை பாடியவர் திருநாவுக்கரசர். சமண குருமார்களின் தூண்டுதலால அந்த நாட்டை ஆளும் மன்னன் திருநாவுக்கரசரை கொல்றதுக்காக காவலாளிகளை அனுப்புறான். மன்னர் என்ன காரணத்திற்காக என்னை அழைக்கிறார் அப்படின்னு நாவுக்கரசர் கேட்க, நாடாளும் மன்னன் அவர், இந்த நாட்டுல வாழ்ற குடிமகன் நீங்க, நாடாளும் மன்னன் குடிமகனான உங்களை கூப்பிடுறான் அப்படின்னா நீங்க வந்துதானே ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட திருநாவுக்கரசர், நாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம் நரகிர் இடர்படோம் அப்படின்னு பாடுறாரு. அதாவது நான் யாருக்கும் குடிமகன் இல்லை, எம் பெருமானாகிய சிவபெருமானின் அடியவனாகிய நான் வேற யாருக்கும் கட்டுப்பட்டவன் அல்ல, அதனால வர முடியாது என்று நாடாளும் மன்னனுக்கே சவால் விட்டவர் அப்பர் சுவாமிகள். அவர் சிவபெருமானையே அம்மையாகவும் அப்பனாகவும் கருதி வழிபடுறவர். அத்தகைய உறுதி வாய்ந்த அப்பர் பெருமானே அரியலாள் தேவி இல்லை அப்படின்னு கூறியிருக்கார். அதாவது திருமால் இல்லை என்றால் இறைவனுடன் உறையும் சக்தியும் இல்லை என்று அழுத்தம் திருத்தமா சொல்லியிருக்காரு. இந்த மூர்த்திய சங்கரன் கோவில்ல நம்ம தரிசிக்கலாம். இந்த மூர்த்தியை வணங்கினால் தெளிவு பிறக்கும், நல்லவை அனைத்தும் கை கூடுமாம். இப்போ நான்காம் திருமுறையில அப்பர் பாடிய தேவார பாடலை பார்ப்போம். எரியலாள் உருவமில்லை, ஏறலாள் ஏறலில்லை, கரியலாள் போர்வையில்லை, காண்தகு ஜோதியர்க்கு பிரிவிலா அமரர் கூடி பெருந்தகை பிரான் என்றேத்தும் அரியலாள் தேவியில்லை, ஐயன் ஐயாறனர்க்கே.
அதாவது ஈசன் நெருப்பின் வண்ணமா இருக்கிறவர், இடபத்தில் ஏறுபவர், யானையின் தோலை போர்வையாக உடையவர், தேவர்கள் எல்லாரும் கூடி பெருந்தகையே என்று ஏத்தும் திருமால் தேவியாக விளங்குபவர். அத்தகைய தலைவர் திருவையாறில் மேவும் பெருமானே. இதுதான் இந்த பாடலோட அழகான பொருள். எனவே நாமும் திருவையாறில் வீற்றிருக்கும் எம்பெருமானை மனமுருக வேண்டி எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளை பெறுவோமாக. Om Namashivaya.